வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்தவாறு அலுவல் பணிகளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு REPORT வெளிவந்துச்சு. நேற்று முதல்வர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. திராவிட மாடல், திராவிட மாடலுடைய வெற்றி, திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோவில் இன்னும் ஒரு பெரிய சாதனை படைப்போம் இதை விட அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஒரு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ரிப்போர்ட்டுக்கு இப்போ பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அது என்ன REPORT தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சி அமைஞ்சிச்சு பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிநபர் வருவாய் வருமானம் எவ்வளவு இருந்துச்சு, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த அளவுக்கு உயர்ந்துச்சு, அதிமுக ஆட்சியில பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளவு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனிச்சு, இதே திமுகவுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை கம்பேர் பண்ணும்போது இருபத்தி அஞ்சுல எவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கு அப்படின்னு இந்த கம்பாரிசன் அடங்கிய ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. இதுதான் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. முதல்வர் என்ன ஷேர் பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதாவது அதிமுக ஆட்சி தொடங்கும் போது ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா, ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா பெர் கேபிட்டா இன்கம் தமிழகத்தில். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாயாக உயருது. அதாவது நாலு புள்ளி நாலு ரெண்டு பர்சன்டேஜ் உயருது அதிமுக ஆட்சியில. இதுவே திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டாக இருந்த தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது ரூபாயாக உயர்ந்திருக்கு. எட்டு புள்ளி ஒன்று ஐந்து பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது தி அதிமுக ஆட்சியில எவ்வளவு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு, திமுக ஆட்சியில எவ்வளவு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி போட்டிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவுடைய இந்தியாவில் பெர் கேபிட்டா இன்கம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல எவ்வளவு இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல எவ்வளவாக உயர்ந்திருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்து ரூபாயாக இருந்த தனிநபர் வருமானம் இப்போ ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூத்தி பத்தாக உயர்ந்திருக்கு. அதாவது ஐம்பத்தி ஏழு விழுக்காடு உயர்ந்திருக்கு இந்தியாவுடைய தனிநபர் வருமானம். இதே தமிழகத்துடைய தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினேழாக இருந்தது. இப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதாக உயர்ந்திருக்கு. எண்பத்தி மூன்று விழுக்காடு உயர்ந்திருக்கு அப்படின்னு முதல்வர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இந்த டேட்டாவுக்கு எதிர்கட்சிகள் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஃபர்ஸ்ட் அதிமுக ஆட்சியை ஷேர் பண்ணியிருக்கீங்களே, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஃபுல் அண்ட் ஃபுல் கோவிட்ல போயிருச்சு. அப்படி இருக்கும்போது அதிமுக ஆட்சியை வந்து எப்படி அதனுடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்ல முடியும்? ரெண்டு வருஷம் கொரோனா தொற்றுல கம்ப்ளீட்டாக ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஷட் டவுனு ரெண்டாயிரத்தி இருபதெல்லாம். அப்போது தனிநபர் வருமானம் கம்மியாக தானே ஆயிருக்கும். அப்போ அதை எப்படி மையமாக வச்சு நீங்கள் வந்து கம்பேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு பாஜக அதிமுக கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது, இந்தியாவோட தமிழகத்தை ஒப்பிட்டு ஸ்டாலின் அவர்கள் டேட்டா போட்டிருக்காருல்ல, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு மாநிலத்தோட இன்னொரு மாநிலம் கம்பேர் பண்றதுதான் கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்தியாவோட எப்படி நீங்கள் கம்பேர் பண்ண முடியும்? இந்தியாவில் மிகவும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்காங்க, வளர்ந்து வரக்கூடிய மாநிலங்கள் இருக்காங்க, வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்தியாவில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நாட்டோட எப்படி ஒரு மாநிலத்தை கம்பேர் பண்ணுவீங்க? மற்ற மாநிலங்களில் தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் எப்படி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தனிநபர் வருமானம் மூணு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. தமிழகத்துடைய தனிநபர் வருமானம் எவ்வளவு? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது. அப்போ தமிழகத்தை விட எவ்வளவு முன்னாடி இருக்கு மகாராஷ்டிரா தனிநபர் வருமானத்தில்? அந்த டேட்டாவை எடுத்து போட்டுக்கலாம்ல, கம்பேர் பண்ணிருக்கலாம்ல. குஜராத் எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே குஜராத்துடைய பெர் கேபிட்டா இன்கம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே. இப்போ அதுவும் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தை வந்து ரீச் ஆயிருக்கும். தமிழகத்துடையது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம். அப்போ தமிழகத்தை விட குஜராத்துடைய பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளவோ முன்னாடி இருக்கு. கர்நாடகா எடுத்துக்கோங்க, நம்மளுடைய பக்கத்து மாநிலம். கர்நாடகாவுடைய மினிஸ்டரு இப்போ ரொம்ப குஷியாக ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. எங்க கர்நாடகாவுடைய தனிநபர் வருமானம் ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐந்து ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல எவ்வளவு இருந்துச்சு? ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாயாக இருந்த தனிநபர் வருமானம் இப்போ ரெண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாயாக உயர்ந்திருக்கு. கர்நாடகாவுடைய பெர் கேபிட்டா இன்கமும் தமிழகத்தை விட கூட. அப்ப முதல்வர் மற்ற மாநிலங்களோடு கம்பேர் பண்ணி இது மாதிரியான டேட்டாவை வெளியிட்டிருந்தா தமிழகம் பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறது முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்று அதிமுக பீரியட்ல ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கோவிட்லேயே போயிருச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி அதிமுக ஆட்சியோட திமுக ஆட்சியை ஒப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி, இந்தியாவோடு எப்படி ஒரு மாநிலத்தை நாட்டோடு எப்படி ஒரு மாநிலத்தை ஒப்பிட்டு டேட்டாவை வெளியிட்டீங்க அப்படின்னும் இப்போ எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்ப இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.